ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமை கும்பராசி அன்பர்களே, கும்பராசி ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா சந்திரனும் சூரியனும் கலந்த ராசி. சந்திரனும் சூரியனும் கலந்த ராசி. நிறைய பேர் கமெண்ட்ல கூட சொன்னாங்க, சார் கும்பம் துன்பம் அப்படின்னாங்க. தயவு செய்து நெகட்டிவ் தாட்ஸ் இனிமே கும்பத்துக்கு வேண்டாம். இந்த பதிவு நெகட்டிவ் தாட்ஸை நீக்கிட்டு பாசிட்டிவ் தாட்ஸை கொண்டு வரத்துக்கான முயற்சி தான் இது ஆரம்பம். நம்மளால முடியாததுன்னு எதுவுமே கிடையாது ராஜா. இதை முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கிங்க. நம்மளால அது முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. இந்த சூரியனுடைய ஆதிக்கம் சந்திரனுடைய ஆதிக்கமும் ரெண்டும் கலந்தவர்கள். சூரியனுக்கு வந்து எவ்வளவு வெளிச்சம் இருக்கோ, சந்திரனுக்கு எவ்வளவு ஒரு கூலிங் இருக்கோ, இது ரெண்டும் கொடுப்பவர்கள் தான் கும்பராசிக்காரர்கள். என்ன ஒண்ணு, எந்த இடத்துல கோபப்படணும் எந்த இடத்துல அரவணைக்கணும்னு தெரியாததுனால நிறைய இடங்கள்ல பல்பு வாங்கிடுறாங்க. புரியுதா இப்ப நான் பேசுறது? ஒரு மனிதனுக்கு பெரிய அளவுல முன்னேற்றத்தை கொடுக்கணும், அவனுக்கு பெரிய அளவுல ஹெல்ப் பண்ணணும், ஆசையா அவனுக்கு ஏதாவது செய்யணும்னு மற்றவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு இவங்களா ஒண்ணு நினைச்சுக்கிறாங்க, இதுதான் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு. அப்படி பிடிக்கும்னு நினைச்சு கொண்டு போய் செய்யறீங்கன்னு வச்சுங்க, உங்க வீட்டுல உங்க குடும்பத்துல யாருக்கும் பிறந்த நாள் இல்லை ஒரு கல்யாண நாள், உங்களுக்கு பிடிச்சதுன்னு நினைச்சு நீங்க ஒண்ணு செய்றீங்கன்னா அவங்களுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. இவ்வளோ நாள் அப்போ இதெல்லாம் பிடிச்ச மாதிரி பேசுனாங்களே, அப்ப அப்படின்னா உங்கள்கிட்ட பிடிச்ச மாதிரி பேசியிருக்காங்க, உண்மையிலே அவங்க பிடிச்ச மாதிரி அதை நமக்கு தெரியல. இது ஒரு பக்கம். உண்மையிலேயே அவங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் உங்ககிட்ட எடுத்தோன்னே இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னுடுவாங்க. அப்போ உங்களை பல்பு வாங்க வைக்கிறது தான் அவங்களுடைய வேலை. இதுல இருந்து நல்லா புரியுதா? கும்பராசிக்காரவங்க எந்த ஒரு செயலை அவங்கள மற்றவங்களை சந்தோஷப்படுத்தணும்னு செய்யறாங்களோ அதுல இந்த மற்றவர்கள் சந்தோஷப்பட மாட்டார்கள். இதை நான் ஏற்கனவே ஒரு பதிவுல கொடுத்தேன். இதை ஏன் மீண்டும் நான் சொல்றேன்னா, இந்த நாமளும் மாற மாட்டோம், அவங்களும் நம்மளை திட்டுறதை விட மாட்டாங்க.
இப்படி இருக்கிற இந்த திட்டுதல் வாங்கிக்கிட்டே மாறாம நம்ம சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற காலம் எப்ப மாறும்? அப்ப நம்ம வாழ்க்கையில எப்ப இந்த ஒளி வெள்ளம் ஏற்படும்? எப்ப ஒளி வெள்ளம் ஏற்படும்? இதுதான் இப்ப கேள்வி. இதுக்கு யார வணங்கணும்? நம்ம பலத்தை அறியறது என்ன வழி அப்படின்னா, இந்த கும்பராசியோடைய பலம் மற்றவர்கள் சிரித்தால் இவர்களுக்கு பலம். இந்த கும்பராசியோட பலம் மற்றவர்கள் சிரித்தால், நல்ல கவனிங்க. காலையில பொழுது விடியுதுங்க, காலையில பொழுது விடிஞ்ச உடனே உங்களை யாராவது நெகட்டிவா பேசிட்டாங்க, இல்ல உங்க வீட்டுல உள்ளவங்க கோபமா நடத்திட்டாங்க, இல்ல நீங்க ஆபீஸுக்கு போறீங்க, ஆபீஸ்ல உள்ளவங்க உங்களை கடுமையா சொல்லிட்டாங்கன்னா அந்த நாளே உங்களுக்கு ஜீரோவா போயிடும். என்னமோ தாங்க முடியாத துக்கம், மிகப்பெரிய துக்கம் ஆயிடும். ஆனா கும்பராசியோட பெரிய பிளஸ் என்ன தெரியுமா? அவங்களுக்கு கோபம் வரும்போதும் துக்கம் வரும்போதும் அழுக வரும்போதும் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. சாப்பிட்டா துக்கம் போயிடும். உண்மைதானே? நான் பேசுறது உண்மைதானே? ஒருத்தன் திட்டான், இல்ல குடும்பத்துல பெரிய சண்டை, போய் நல்ல நிம்மதியை சாப்பிட்டுட்டீங்கன்னா சண்டை மனசு கிளியர் ஆயிடும். பல பேருக்கு அது கிடையாது. பல பேர் அதை வஞ்சனையா வச்சிருப்பாங்க. திட்டானே அவனை பழி வாங்கணும், ஹாய் வீடெல்லாம் கட்டுவான். ஆனா கும்பராசிக்கு அது கிடையவே கிடையாது. திட்டான், அழுகதான், வருத்தம் தான், அவஸ்தை தான், மனசு கஷ்டமா தான் இருக்கு, என்ன பண்றது? அவன் திட்டான், நான் நல்லவன் தான், நான் நல்லவன் தான், ஆனா அவன் திட்டுறான், அதுக்கு என்ன பண்றது? போய் நல்லா சாப்பிடும். பசி சாப்பிட்டோம்னா அது மறந்துடும், ஒரு தூக்கத்தை போடும், முடிஞ்சிச்சு. அப்புறமா நமக்கு திட்டினவனே எதுக்கு வந்து நின்னாலும் ஆமாப்பிள்ள எப்படி இருக்க அப்படின்னு திட்டினவனே பயப்படுவான். இவன் லூசா, இவன் என்ன பைத்தியம் ஆயிட்டானா, நம்ம இவ்வளவு திட்டி இருக்கோம் திரும்பி மாப்பிள்ளைங்கிறான், இன்னொருத்தனை வந்து இழுத்து செஞ்சு அடிச்சு விடுவானே, போலீஸுக்கு போயிடுவானே. இப்போ பகையாளியே கூட பகையாளியா பார்க்காது பண்பாக பார்க்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். இது உண்மையா பொய்யா நீங்களே சொல்லுங்க. ஏன்னா இந்த பிரச்சனையை வளர்க்கறதுனால ஒரு லாபமும் இல்லைன்னு கும்பராசி நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு பிரச்சனையை வளர்க்கறதுனால ஒரு லாபமும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப பிரச்சனையை ஆஃப் பண்றது எப்படி? எதிராளி என்ன நினைக்கிறாங்களோ அப்படியே நம்ம இருந்துருவோம். இதுதான் நல்ல ஐடியா, சூப்பர் ஐடியா. இப்ப வந்துட்டீங்க, வெரி குட் வெரி குட். எப்படி இவ்வளவு பக்குவம் ஆயிட்டீங்க? இது நான் கேட்கிற கேள்வி கும்பராசியை பார்த்து. இப்ப புரியுதா? பக்குவம் ஆயிட்டீங்க, நிறைய தெரியுதா? இப்ப உங்க லைஃப்ல நிறைய பக்குவம் வந்துகிட்டு இருக்கு.
முதல்ல என்ன பண்ணீங்க? சும்மா சும்மா கோபம் வந்தது, எடுத்தமா கவுத்தமா பேசுனீங்க, நிறைய சண்டை போட்டீங்க, மனசுமை நிறைய அழுதிங்க. இப்பெல்லாம் என்ன பண்றீங்க? மனசுமை இருந்தா சாப்பிட்றீங்க. இப்ப என்ன பண்றீங்க? அடுத்தது யாரையாவது எதுக்கணும்னு முடிப்பா எதுக்குறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க சரண்டர் ஆயிடுறீங்க. அவனை பேச விடுறதே கிடையாது. அப்போ இனிமேல் கோவப்படுறவனே உங்களுக்கு முன்னாடி இருக்க மாட்டேங்கிறான். அது தெரியுமா? இப்போ உங்களுக்கு நிறைய ஒதுங்கி இருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய நேரம் நீங்க ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி ஆயிட்டீங்க. இப்போ ஹவுஸ் அரெஸ்ட் இல்லைன்னா ஆபீஸ் அரெஸ்ட், வேலை வீடு வேலை வீடு வேலை வீடு, இதுதான் கும்பராசி. எனி டைம் ஒர்க்கு இல்லைன்னா ரெஸ்ட். ஆக மொத்தம் மக்களை சந்திக்கிறத குறைச்சாச்சு. அப்படிதானே? பழக்க வழக்கம் குறைஞ்சு போன மாதிரி ஆயிட்டுது இல்லை? ஃபீல் பண்றீங்களா? உண்மைதானே அது? ஏன்னா கும்பராசிக்கு இப்ப மன தெளிவு ஏற்படுது. வாழ்க்கையில நம்மளால முன்னேற முடியுங்கிற எண்ணம் வந்துருச்சு. பிரயோஜனம் இல்லாதவர்கள்ட்ட பேசி பலன் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. வெட்டி கதை வீண் கதை பேசக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க கும்பராசிக்காரவங்க. சில பேர் சொல்லுவாங்க கும்பராசிக்காரவங்க திருந்திட்டாங்கன்னு. திருந்துறங்கிற வார்த்தையெல்லாம் சொல்ல வேண்டாம். கும்பராசிக்காரவங்க தப்பு பண்ணியிருந்தா தானே திருந்துறதுக்கு. அவங்க தப்பு பண்ணாதவங்க இந்த உலகத்தை புரிந்து கொண்டார்கள்னு சொல்லுங்க, அது கரெக்ட். இந்த உலகத்தை புரிந்து கொண்டார்கள்னு சொல்லுங்க, அது கரெக்ட். இந்த மேடையில் பேச்சாளர்கள் கவனிச்சிருப்பீங்க, மேடையில எது பேசினாலும் கைத்தட்டல் கிடைக்கும். பார்த்திருக்கீங்களா? நான் டிவியில ஒரு பட்டிமன்றம் பார்த்தேன். அந்த பட்டிமன்றம் நடக்குது, அவங்க பேசுறதுக்கெல்லாம் கைத்தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கே ஆச்சரியம், என்னடா இப்படி கைத்தட்டுறாங்க, கோரசா கைத்தட்டுறாங்க அப்படின்னு. அப்புறம் நல்ல நுணுக்கமா நோட் பண்ணி பார்த்தா ஒரு அஞ்சு ஷாட்டு கைத்தட்டுறதை எடுத்து வச்சிருக்கிறாங்க டிவியில. இவங்க பேசும்போது இவங்க அந்த ஷாட்டை போட்டுடுறாங்க, நமக்கே தெரிய மாட்டேங்குது. இது ஒளிப்பதிவுல எடிட்டிங்ல நடந்த வேலை. ஒரு தடவை நேரா போய் அந்த பட்டிமன்றத்தை பார்க்கிற ஒரு சூழ்நிலை வருது. ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிற ஒரு பட்டிமன்றம் ஒரு பெரிய தொலைக்காட்சியில போய் பார்க்கிறோம். அது மாதிரிலாம் கைத்தட்டல, ஒரு நாலஞ்சு தடவை தான் கைத்தட்டுறாங்க. அவ்வளவு தூரம்லாம் ரசிக்கல. ஆனா அந்த அதே எடிட்டிங்ல பார்க்கும்போது நிறைய கைத்தட்டுற மாதிரி இருக்கு. இது எப்படி கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு பாருங்க. இப்படிதான் வாழ்க்கை, இவ்வளவுதான் வாழ்க்கை. ஒருத்தவன் கைத்தட்டுறானே நினைக்க கூடாது, அவன் கைத்தட்டல, அவன் நம்மள பாராட்டல. இதை புரிஞ்சுக்கிட்டாங்க இப்போ கும்பராசிக்காரவங்க. அதனால இப்ப இவங்க நிம்மதி ஆயிட்டாங்க. இன்னும் இப்போ சொல்ல போனா ஒரு ரெண்டு மூணு மாசமா ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கிறாங்க கும்பராசின்னு சொன்னா உண்மைதானே? நம்புங்க. உங்க வேலை உண்டு நீங்க உண்டுன்னு மாறிட்டீங்க இப்போ.
கரெக்டாயிட்டீங்களா? ஏறத்தாழ என் நண்பர்களே, என் சகோதரர்களே, சகோதரிகளே, எப்படி அர்த்தம் நம்ம பேசுறது கரெக்டு தானே? ஏன்னா உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. இந்த குடுகுடுப்புல சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான் நல்ல காலம் பிறந்துருச்சு. அப்ப அந்த நல்ல காலம் பிறந்துருச்சுன்னா உங்களுக்கு இனிமே நல்லது நடக்க போகுது. எண்ணத்தை எப்போ மாத்திட்டோமோ, எண்ணத்தை எப்போ நமக்கு சூழ்நிலைக்கு இந்த சூழ்நிலைக்கு சாதகமா கொண்டு வந்துட்டோமோ, நம்ம சக்சஸ் பெற ஆரம்பிச்சிட்டோம்னு அர்த்தம். உண்மை, இதுல எந்த மாற்றமும் இல்லை. எண்ணத்தை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம். முதல்ல முரட்டு பிடிவாதம் பிடிச்சோம், ஒருத்தனை எதுக்கணும்னு ஆசைப்பட்டோம், அழிக்கணும்னு ஆசைப்பட்டோம், எல்லாம் உண்டுதான். இன்னைக்கு அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா அவன் என்ன தப்பு பண்ணா அவன் அழிச்சு நான் என்ன பண்ண போறேன்? நான் மன்னிப்பு கொடுக்குறேன். அதில் அவன் மன்னி நான் மன்னிப்பு கொடுக்கறதுனால நான் மகான் ஆயிட்டேன். இதுதான் இப்ப கும்பராசி. கும்பராசிக்கு தோல்வி வராதுங்க, தோல்வி வராது. கோபத்தை இப்ப கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னு நான் சொல்ல முடியும். இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னா சூரிய சந்திர அனுகிரகம் கிடைக்குது. சூரிய சந்திர அனுகிரகம், சூரியனுடைய அந்த ஒளியும் சந்திர ஒளியும் கும்பத்துக்கு சேர்ந்து கிடைக்கும் பொழுது அக்செப்டேஷன் முதல்ல உண்டாகுது. ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். இந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரும் பொழுது நீங்க நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த துன்பம்ங்கிற வார்த்தையை தூக்கி எறிஞ்சிருங்க. இது நமக்கு நல்ல பயிற்சி, நல்ல பாடம், அவ்வளவுதான். கண்டிப்பா அடுத்தடுத்தது ஒரு பாட்டு ஒண்ணு கேட்டேன், அடுத்த திருப்பத்தில் ஒரு திருப்பம் ஏற்படும்னா ஒரு பாட்டு ஒண்ணு வரும். அதே மாதிரிதான் உங்களுக்கு ஒவ்வொரு திருப்பமும் ஏற்படும், ஒரு ஒரு வெற்றியும் ஏற்படும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து நன்மை பெறக்கூடிய நாளாக மாறப்போகுது. கும்பராசி அன்பர்களே, நீங்க சாதிக்க பிறந்திருக்கீங்க. நீங்க சாதிக்க பிறந்த, ஏன்னா மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு இருக்கிறீர்கள், அதுதான் உங்களுடைய சாதனை. மற்ற ஏன்னா மற்றவங்களால நமக்கு நிம்மதி குறையுது, ஏன் இப்ப அந்த மற்றவங்க நமக்கு வேண்டாம், இந்த முடிவுக்கு நீங்க வரீங்க. எல்லாரும் உங்களை வந்து வஞ்சிக்கிறாங்க, நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்ப என்ன ஆகுது? நம்ம ஒரு செயல் செஞ்சா யாருக்கும் பிடிக்கல, ஒரு செயல் செஞ்சா பாராட்டு இல்லை, அப்ப வஞ்சனை செய்யறாங்க, நல்லா தெரியுது. அப்ப நம்ம ஏன் வந்து ரொம்ப இறங்கி போவானே, நம்ம இப்ப இறங்கி போவானா ஏறியும் போவானா, நார்மலா நம்ம இருந்துருவோம். இந்த முடிவுக்கு கும்பராசி வரக்கூடிய காலம் இது. இந்த வரக்கூடிய காலம் என்ன ஆயிடும் அப்படின்னா, உங்களை செல்ஃபா நீங்க டிசிஷன் எடுத்துக்கிறதுக்கு ஆயிடும். அப்ப மேக்சிமம் யாரையும் எதிர்க்க மாட்டீங்க. எதிர்ப்புகள் இல்லாம வரும் பொழுது எல்லாமே உங்களுக்கு சந்தோஷமா தெரியும். உங்களை எதிர்க்கக்கூடியவர்களை கூட நீங்க அரவணைச்சிருவீங்க. உனக்கு இதுதானே வேணும், இந்தா வாங்கிக்க.
கையில என்னத்துக்கு சண்டை போடுற, கையில பத்து ரூபா இருக்கு, அது கொடு, உண்டா போச்சு, விட்டுரு, என்ன சந்தோஷம் அல்பம், இந்த பத்து ரூபாய்க்கு அலையுது பேர். இவ்வளவுதான் நம்ம வேலை. நான் ஒரு வேலை பார்க்கணுமா, உனக்கு அடிமையா இருக்கணுமா, இந்த இருந்துட்டு போயிடுறேன், விட்டுரு, நீ சந்தோஷமா இருப்போ. இப்போ ஒர்க்கு பண்ற இடத்துலையும் வேலை பண்ற இடத்துலையும் நமக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படுற நேரம். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு ஆட்சியில் இருக்கார், சுய ஆட்சியில் இருக்கார். இப்ப ஏழரை சனி, இந்த பக்கத்துல குரு பகவான் மூணாம் இடத்துல இருந்து நாலுக்கு வரப்போறாரு. அப்ப என்னன்னா இதெல்லாம் இந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிங்ல இருக்கு. ராசிக்கு ரெண்டுல அந்த இப்போதைக்கு வந்து ராகு பகவான் இருக்காரு. அதனால இடமாற்றத்தை கம்பல்சரி கொடுக்க போறாரு. கொடுத்துட்டாரு சில பேருக்கு, சில பேருக்கு கொடுக்க போறாரு. இந்த இடமாற்றம் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. அப்ப எந்த இடமாற்றம் வந்தாலும் ஏத்துக்குங்க கும்பராசிக்காரர்களே. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இடமாற்றம் மாறிக்கிட்டே இருப்பவர்கள் தான் கும்பராசிக்காரர்கள். அப்பதான் அந்த மாற்றம் ஒண்ணுதான் உங்க வாழ்க்கையில பெரிய யோகத்தை கொடுக்கும். ஒரே இடத்துல நான் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு ஆசைப்படாதீங்க, மாறிக்கிட்டே இருங்க. அது உங்களுக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு வந்து கூட்டம் மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு பத்து பேர் ஃப்ரெண்டா இருக்காங்கன்னா நாளைக்கு அடுத்த பத்து பேர் ஃப்ரெண்டா இருப்பாங்க. அந்த பத்து பேர் ஃப்ரெண்டு அவன் அவ்வளவுதான். அப்படின்னா என்ன, நிரந்தர நட்பு கிடையாது. இன்னைக்கு பத்து பேருக்கு உங்களுக்கு வந்து கை தட்டினா இதே பத்து பேர் நாளைக்கு கை தட்டுவான்னு நினைக்காதீங்க. அவன் அவ்வளவுதான், நாளைக்கு வேற பத்து பேர் கை தட்டுவான். இதை நல்ல டாபிக்கை புரிஞ்சுக்கணும். இதுதான் சூரிய சந்திரன். இப்ப சூரிய சந்திரன் காலையில சூரியன் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்காரா? இல்ல. சந்திரன் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கா? இல்ல. இது ஒரு பன்னெண்டு மணி நேரம், அது ஒரு பன்னெண்டு மணி நேரம். அது மாதிரிதான் நம்ம வாழ்க்கை. ஒரு நேரம் ஹார்டா இருக்கு, ஒரு நேரம் கூலிங்கா இருக்கு. இதுக்காக நம்ம எதுவும் மாத்திக்கிட்டே இருக்க முடியாது. நம்ம திறமையா ஒரே மாதிரி இருந்துரும். இந்த நோக்கத்தை இந்த கும்பராசி உட்கொண்டால் இவர்களுக்கு வெற்றி உண்டாகும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளா சொல்றேன், ஒரு சின்னதா சிவலிங்கம் வச்சு வீட்டுல வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோயிலுக்கு எவ்வளவு தூரம் போக முடியுமோ போய் தரிசனம் பண்ணுங்க. சிவ தரிசனம் இந்த கும்பராசிக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா வியாழக்கிழமையில ஒரு அரை மணி நேரம் சிவன் கோயில்ல போய் உட்கார்ந்து தரிசனம் பண்ணுங்க, சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமையில குரு வாரத்துல, இந்த குரு வாரத்துல இந்த சுவாமியை வழிபாடு பண்ணும்போது பெரிய மாற்றம் கண்டிப்பாக உண்டாகும். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு உயர்ந்த பிரதாபத்தை, பிரதான ஒரு விஷயத்தை இறைவன் கொடுக்கக்கூடிய காலம். உங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டு இப்ப வாழக்கூடிய நேரம். தயவு செய்து சொல்றேன், மீண்டும் உங்களுக்குள்ள மனக்கசப்புகளோ மன சுமைகளோ வரவே வேண்டாம். எல்லாரையும் அக்செப்ட் பண்ணுங்க. நீங்க இன்னிலிருந்து இந்த பதிவு கேட்க ஆரம்பிச்சதுல இருந்து நீங்க உங்க வீட்டுக்கு நீங்க ராஜா, நீங்க சிஎம்.
முதலமைச்சராக நீங்க இன்னிலிருந்து பதவி ஏற்கிறீங்க. இந்த பதவி பதவி இந்த பதிவை கேட்கிற அத்தனை பேரும் முதலமைச்சராக உங்க வீட்டோட முதலமைச்சர் நீங்க தான். நீங்க முதலமைச்சர் ஆயிட்டீங்களா? இப்ப பதிவு கேட்டுட்டீங்க, நீங்க முதலமைச்சர் ஆயிட்டீங்க. அப்படின்னா என்ன? ஒரு முதலமைச்சர்னா எல்லாரும் சொல்றதையும் கேட்டுக்கணும், வேற வழி கிடையாது. Accept, accept, accept. இனிமே எதிர்த்து பேசிலாம் பலன் இல்லை, சண்டை போட்டு பலன் இல்லை, அக்செப்ட் பண்றதுதான் பலன். கும்பராசிக்காரர்களே, நல்ல தெளிவா சொல்லிட்டேன். இனிமே கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுதுன்னா நீங்க அக்செப்ட் பண்ணா சப்போர்ட் பண்ண போகுது, கடவுளே சப்போர்ட் பண்ண போறாரு. அதனாலதான் உங்களுக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தாச்சு. இன்னையிலிருந்து முதலமைச்சர்கள் அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க தான் முதலமைச்சர். கும்பராசிக்காரவங்க முதலமைச்சர் அப்படின்னா என்னன்னா, முதல் அமைச்சர் அப்படின்னா என்ன? எல்லா பொறுப்புகளும் உங்கள்கிட்ட தான். பொறுப்பு இருக்கிறவங்க மற்றவங்களை பத்தி யோசிக்கவே கூடாது. இப்போ புரியுதா? முதலமைச்சர்னா சந்தோஷப்பட்டீங்கல்ல, பொறுப்பு இருக்கு, அவங்களால வேற எதுவும் யோசிக்க முடியாது. அவங்க வேலையே அவங்களுக்கு அதிகமா இருக்கு, கடமை இருக்கு. உன் கடமையை செய். கும்பராசி தம்பி, கும்பராசி தங்கச்சி, கும்பராசி அக்கா, நீங்க உங்க கடமையை செய்யுங்க. பலனை எதிர்பார்க்க வேண்டாம். உங்களுக்கு கடவுள் உங்களுக்கு பலன் கொடுப்பார். இனிமேல் மற்றவங்கள்ட்ட இருந்து அவங்க என்ன சிரிக்க வைப்பாங்க, சந்தோஷப்படுத்துவாங்க, அன்பா இருப்பாங்க, அதெல்லாம் யோசிக்க வேண்டாம். எந்த கமெண்ட்ஸும் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு வாழ்க்கைக்குள் கும்பம் இன்றிலிருந்து அடியெடுத்து வைக்கிறது. கும்பம் நினைச்ச மாதிரி வாழப்போகுது இனிமேல். அப்புறம் எதுக்கு கும்பத்துக்கு துன்பம் இனிமேல் எப்படி வரும்? எப்படி வரும்? கண்டிப்பா வராது. அதனாலதான் போஸ்ட் கொடுத்துருக்குறோம். வாழ்த்துக்கள் சகோதர சகோதரிகளே, நண்பர்களே. இது ஒரு அற்புதமான நேரம் ஆரம்பம். கிரகங்கள்லாம் உங்களுக்கு பிரகாசமா இருக்காங்க. சிவபெருமானை முழுமையா நம்பி, சிவ வழிபாட்டை முழுமையா நம்பி, நெத்தியில திருநீர் இட்டுக்கிட்டு வியாழக்கிழமையில ஒரு அரை மணி நேரம் சிவன் கோயில்ல போய் உட்கார்ந்து பிரேயர் பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. எதுவுமே பண்ணலனாலும் சும்மா உட்கார்ந்துருங்க, நல்ல ஞானம் கிடைக்கும். நம்புங்க. நீங்க ஞானத்துல மற்றவங்க உங்களுக்கு என்ன கொடுமை பண்ணாலும், எவ்வளவு உங்களை அலட்சியப்படுத்தினாலும் அதையெல்லாம் ஒரு பெரிய பொருட்டாவே மதிக்காம உங்க லட்சியத்துக்குள்ள நீங்க கரெக்டா போக ஆரம்பிப்பீங்க. இனிமே உங்க லட்சியத்தை யாரும் உடைக்கவே முடியாது. கும்பராசிக்காரர்களே, உங்க லட்சியத்தை உடைக்கவே முடியாது. சின்ன அன்புக்கு தானங்க ஆசைப்பட்டோம்.
அதனால தானே நம்ம லட்சிய பாதை மாறி போனது. இனிமே நம்ம தெளிவான முடிவுக்கு வந்துட்டோம். இனிமே நம்ம லட்சிய பாதை மாறாது. நம்ம லட்சியத்துல ஜெயிச்ச பிறகு நம்மளை தூத்துன பசங்க எல்லாம் நம்ம கிட்ட உடையாந்துருவாங்க. அப்ப பாருங்க, அதுக்குதான் இன்னிலேருந்து உங்களை நான் சிஎம் ஆக்கியாச்சு. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். பொறுப்பு வந்திருக்கு, இப்ப புதிய பொறுப்புக்குள்ள வந்துட்டீங்க. சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேரும் பிரகாசமான ஆற்றலை கொடுக்குறாங்க. சனி பகவான் உங்களுக்கு நீதியின் தன்மையை உணர்த்திட்டாரு. இனிமேல் உங்களுக்கு கெட்டதே கிடையாது. நீதியின் தன்மை எப்போ ஒரு மனிதனுக்கு உணர்த்தப்பட்டிருக்கோ அதிலிருந்து அந்த மனிதன் முன்னேறான்னு அர்த்தம். ஜட்ஜ்மெண்ட்டே தெரிஞ்சு போச்சுங்க. அப்புறமே நம்ம என்ன என்ன கீழே இறங்க போறது? கீழே இறங்க வாய்ப்பே இல்லை. சிவனை தரிசனம் பண்ணுங்க, வியாழக்கிழமையில தரிசனம் பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றம் உண்டு. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.